ஹாய் மக்களே, AMMA'S INFOலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இன்றைக்கி மோட்சம் கிடைக்க ஒரு சுலபமான வழி என்னவென்று சொல்லப் போகிறேன். மோட்சம் என்றால் என்ன, அங்கு என்ன மாதிரியான சுகமெல்லாம் இருக்கும் என்பதை யாருக்கும் தெரியாது. அதை சாஸ்திரங்களிலிருந்தும் புராணங்களிலிருந்தும் படித்தும் படித்தவர்கள் சொல்ல கேட்டும் தான் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அப்படியென்றால் மோட்சம் கிடைப்பது என்பது எளிதான செயல் இல்லையா என்றால் மோட்சம் கிடைக்க பல வழிகள் உள்ளன. எல்லோருக்கும் மோட்சம் பெற வேண்டும் என்பதில் அதிக ஆசை உள்ளது. அதற்கான வழிகள் என்னவென்றால் தானம், தவம், தியானம், ஆலய வழிபாடு, ஸ்தல யாத்திரை, தீர்த்த யாத்திரை, இன்னும் பலவிதமான வழிகள் சொல்லப்பட்டுள்ளன. இது எல்லோருக்கும் சாத்தியமா என்றால் சாத்தியமில்லை. ஏனென்றால் உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல இடையூறுகள் ஏற்படும். அப்படி என்றால் நமக்கு மோட்சம் கிடைக்காதா என்றால் கிடைக்கும். அதற்கு வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது. என்னவென்றால் இறைவனுடைய நாமத்தை அனுதினமும் சதா சர்வகாலமும் நாம் சொல்லிக்கொண்டே இருப்பதன் மூலம் மோட்சத்தை பெறலாம். இந்த கலியுகமானது பல தோஷங்களை கொண்டது, பல பாவங்களை செய்யக்கூடிய காலம் மற்றும் தர்மங்கள் குறையும், ஆச்சார அனுஷ்டானங்கள் குறையும், வேதங்கள் வளர்வதற்கு இடையூறு ஏற்படும். இந்த கலிபுருஷன் மக்களை மேலும் துன்புறுத்துவான். அப்படியென்றால் நம் மோட்சம் பெற முடியாதா என்றால் இறைவனுடைய நாமத்தை அனுதினமும் சொல்வதன் மூலம் நாம் மோட்சம் பெறலாம். இதில் ஒன்றும் சிரமம் இல்லை. மனதில் பக்தி இருந்தால் இறைவன் நாமம் நாவிலே தானாக வந்துவிடும். எவனொருவன் மரண வேளையில் இறைவன் நாமவை சொல்லிக்கொண்டே இருப்பானானால் அவனுக்கு மோட்சம் நிச்சயம். இறைவனுடைய நாமத்தை அனுதினமும் சொல்லிக்கொண்டே இருப்பவர்களுக்கு வழிபாடு நடக்கும் இடத்திற்கு அவருடைய கால்கள் தானாகவே சென்றுவிடும். எல்லோருக்கும் இறைவனுடைய நாமத்தை சொல்லும் பாக்கியம் கிடைத்து விடாது. பூர்வ ஜென்ம புண்ணியத்தாலும் இறைவனுடைய பகவானுடைய அனுக்கிரகத்தாலும் நமது மூதாதையர்கள் செய்த புண்ணியத்தாலும் இன்னும் பலருடைய அனுக்கிரகத்தாலும் தான் நமக்கு இறைவனுடைய நாமத்தை சொல்லும் பாக்கியமும் அதில் விருப்பமும் ஏற்படும். அப்படி ஏற்பட்டு விட்டால் நமக்கு மோட்சம் நிச்சயம். இவ்வாறு சுலபமான வழியில், அதாவது இறைவனுடைய நாமத்தை சொல்வதால் மட்டுமே நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்றால் நாம் அனைவரும் அதனை இறைவனுடைய நாமத்தை அனுதினமும் சொல்ல பழகிக்கொள்வோம். மோட்சத்தை அடைவதில் நாம் எல்லோரும் இறைவன் நாமத்தை சொல்வதில் ஈடுபடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.